பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியில ஆண்டவர் இயேசு ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி தொடர்ச்சியாக தியானிக்க நமக்கு கர்த்தர் கிருபை செய்து கொண்டிருக்கிறார். நேற்றைய தினத்துல யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தின் முதல் பகுதியை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்தார். அந்த வார்த்தை மாமிசமாகி, ஏன் மாமிசமானது என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அதனுடைய இரண்டாவது பகுதி, அந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியை நான் வாசிக்கிறேன். அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணினார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிருபை நிறைந்தவராக இருக்கிறார், சத்தியத்தினால நிரப்பப்பட்டவராக இருக்கிறார். அதைத்தான் என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. அப்போ உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் அந்த வார்த்தை மாமிசமாக மாறுகிறது. அந்த ஆண்டவர் இயேசு கிருபையை கொடுக்கும்படியாக விரும்புகிறார், உங்களையும் என்னையும் சத்தியத்தில் நடத்தும்படியாக விரும்புகிறார். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வருகிறார். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது. பவுல் திமோத்தேயுக்கு எழுதும்பொழுது அருமையாக சொல்கிறார். ரெண்டு திமோத்தேயு இரண்டாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள கிருபையில பலப்படு. அப்போ ஆண்டவர் இயேசுவுக்குள்ள என்ன இருக்குது? கிருபை இருக்கிறது. அந்த கிருபையில பலப்படும் பொழுது அந்த கிருபை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும். ஆதாமுடைய வாழ்க்கையில அந்த கிருபை வெளிப்பட்டது. அந்த கிருபை வெளிப்பட்டபடினால அவனும் அவனுடைய குடும்பமும் மீட்கப்படுறாங்க, காக்கப்படுறாங்க, பேழைக்குள்ள செல்றதை வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, அந்த வார்த்தை மாமிசமாக மாறுகிறதுக்கு காரணம் என்ன? நீங்களும் நானும் கிருபையில பலப்படணும். கிருபை பொருந்தியவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும்படியாக விரும்புகிறார். இடம் கொடுப்போமையான அவர் வாசம் பண்ணுவாராம். இன்னும் நேர்த்தியாக யோவான் பதினான்கு ஆறு எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயும் இருக்கிறேன். I am the way, the life and the truth. அவரே சத்தியம், அவர் சத்தியமானவர். அப்போ ஆண்டவர் இயேசு சத்தியமானவர். உங்களையும் என்னையும் சத்தியத்தின் பாதையில நடத்தும்படியாக அவர் விரும்புகிறார். நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மை சத்தியத்தில் நடத்தும்படியாக விரும்புகிறார். ஆகவே தான் அவர் பூமிக்கு வந்தார்.
உங்களையும் என்னையும் சத்தியத்துல நடத்துவதற்காகவே ஆண்டவர் இயேசு பூமிக்கு வந்தார். ஹல்லேலூயா. எத்தனை நல்ல தெய்வம் அவர். யோவான் எட்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நம்ம எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியம் உங்களை என்னையும் விடுதலை ஆக்கும். Know the truth, the truth will deliver you. அப்போ சத்தியமானவர் நமக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறார். இடம் கொடுப்போமே ஆனா அந்த சத்தியத்தில் நீங்களும் நானும் நடப்பதற்கு அவர் உதவி செய்வார். நடப்போமே ஆனா நமக்கு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவஜனம், வார்த்தை மாமிசமாக மாறுகிறது. ஏன் ஆண்டவர் இயேசு வந்தார்? உங்களையும் என்னையும் கிருபையினால் அலங்கரிக்கும்படியாக, சத்தியத்தில் நடக்கும்படியாக, உங்களையும் என்னையும் நடத்துவதற்காகவே ஆண்டவர் இயேசு வந்தார். எத்தனை நல்ல தெய்வம் அவர். கிருபை இருக்குமே ஆனா உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். எபேசியர் ரெண்டு எட்டுல வேதம் சொல்லுகிறதே, கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இது உங்களால் உண்டானதல்ல, என்னால் உண்டானதல்ல, இது அவருடைய கிருபை, இது அவருடைய ஈவு என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, ஈவாக உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பை தந்திருக்கிறாரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் இந்த உலகத்திற்கு வந்ததின் நோக்கம் நாங்கள் கிருபையில பலப்பட்டு சத்தியத்துல நடக்க வேண்டும் என்பதற்காகவே வந்தீர். அந்த கிருபை பொருந்தின சத்தியம் நிறைந்த தேவன் நீர் எங்களுக்குள் வாசம் பண்ணும்படியாக விரும்புகிறீர் என்பதை வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. அடியவர்களாக எங்களுக்கும் அப்படிப்பட்ட கிருபையினால சத்தியத்தினால நடத்தப்படுகிற அனுபவங்களை தர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். செய்கிறபடினால் நன்றி. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.